சார், எல்லா இடத்துலையும் பரபரப்பா பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, யார் இந்த encounter specialist வெள்ளைத்துறை அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அது என்ன encounter specialist? என்கவுண்டர்ல அவர் என்ன, அப்படி என்ன ஸ்பெஷலிஸ்ட்?
துப்பாக்கி உங்ககிட்ட கிட்ட சுட்டலாம், நீங்கள் உங்கள் கையில் கொடுத்து துப்பாக்கி கொடுத்தாலும் சுடும்.
கண்டிப்பா.
நான் துப்பாக்கி துட்ட சுட்டாலும் சுடும். அதையெல்லாம் தாண்டி துப்பாக்கி என்பது யார் ராமசாமி கோவிந்தசாமி அவங்ககிட்ட கொடுத்தாலும் சுடும். காவல்துறையில் நீங்களும் நானும் சுட்டால் நம்ம அக்யூஸ்டு. அதாவது எப்படின்னா, அவர் ஆறு மாதத்துக்கு முன்னாடி எஸ்பியாக வந்திருக்கணும். ஆனால் அதுலேயும் ஒரு வன்மங்கள் நடந்துச்சு. என்ன வன்மம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதிய வன்மம். இப்போ அவர் சஸ்பெண்ட் பண்ணதுலேயும் ஒரு சாதிய வன்மம் தான் காட்டுச்சு.
அப்புறம் எப்படி சார், அதாவது வெளியே வந்து போர்ட்ரேட் பண்ணும்போது encounter, இன்னைக்கு வந்து இவர் encounter செய்யப்பட்டார், இந்த இந்த எஸ்பியோ இந்த ஏடிஎஸ்பியோ இவரால் வந்து இவர் வந்து encounter செய்யப்பட்டார். அது எப்படி கரெக்டா அவங்க கூட்டிட்டு போகும்போது அவங்க ஓடி போயிடுறாங்க, அவங்க பாத்ரூம்ல வலி.
இப்போ எனக்கெல்லாம் காவல்துறை பாதுகாப்பு ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக வச்சுருந்தோம். எனக்கு கான்ஸ்டபிள் இருந்து இன்ஸ்பெக்டர் வரையும் இருந்தாங்க பாதுகாப்பில். அவங்களுக்குலாம் வந்து ஒரு துப்பாக்கி கையில் கொடுத்துருவாங்க. ஒன்று வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் கொடுப்பாங்க, இல்லைன்னா பிஸ்டல் கொடுப்பாங்க, டபுள் பேரர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது பாதுகாப்பு இருக்கிறவங்களுக்கு. வேறு எங்கேயா சுற்றி வாங்க சென்னை முழுக்க பாதுகாப்பு இல்லாத ஆட்களை தவிர யார் கையிலையாவது துப்பாக்கி இருக்கான் பாருங்க.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் வாரும் வராகி அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எல்லா இடத்துலையும் பரபரப்பா பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, யார் இந்த encounter specialist வெள்ளைத்துறை அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அது என்ன encounter specialist? என்கவுண்டர்ல அவர் என்ன, அப்படி என்ன ஸ்பெஷலிஸ்ட்?
தமிழ்நாட்டில் பல காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க.
கண்டிப்பா.
கடமை தவறாத சில அதிகாரிகள் தன் கடமையில் வந்து கண்ணும் கருத்துமாக இருந்து இன்றைக்கும் பல லட்ச லட்சக்கணக்கான பேரை நம்ம அதனால் சொல்ல முடியும். ஆனால் ஒரு சிலர்களுக்கு ஒரு சில நபர்களுக்கு மட்டும் ஏதோ வந்து பேர் எடுத்துடுறாங்க சில பேர்.
ஓகே,
encounter ஏகாம்பரம் encounter தான் கேள்விப்பட்டிருக்கோம் வடிவேல் படத்தில்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்சது சார்.
துப்பாக்கி உங்ககிட்ட கிட்ட சுத்தலாம், நீங்கள் உங்கள் கையில் கொடுத்து துப்பாக்கி கொடுத்தாலும் சுடும்.
கண்டிப்பா.
நான் துப்பாக்கி துட்ட சுட்டாலும் சுடும். அதையெல்லாம் தாண்டி துப்பாக்கி என்பது யார் ராமசாமி கோவிந்தசாமி அவங்ககிட்ட கொடுத்தாலும் சுடும்.
ம்,
காவல்துறையில் நீங்களும் நானும் சுட்டால் நம்ம அக்யூஸ்டு.
ஆமா.
காவல்துறைக்கு வந்து இந்த பவர் இருக்குது. நான் என்கவுண்டரை வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு நபர்.
ஓகே.
ஆனால் குறிப்பாக சில சட்ட விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட சில நபர்கள் இருக்காங்க இல்லையா, கொடும் குற்றவாளிகள், அவங்கள சொல்கிற தப்பு இல்லைன்னு நினைப்பேன்.
ம்,
அப்படி வீரமணி, இந்த மாதிரி ஒரு வீரப்பன், இது போன்ற நபர்கள்லாம் அவர் வந்து சுட்டதாக சொல்கிறாங்க.
ம்.
நான் என்னுடைய பொறுத்தவரையும் பெரும்பாலும் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நான் வந்து பெருசாக பார்த்த, நேரடியாக பார்த்த ஒரு encounter, ஒரிஜினலாக நடந்த encounter.
ஓகே.
மற்றது எல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சுக்கிட்டு கேவலமாக சுட்டது தான் அதிகம்.
இப்போ encounter சொல்லி பிடிச்சி வச்சுட்டு தான் சொல்கிறாங்க.
அதுதான் உண்மையும் கூட.
இல்லை இந்த தப்பிச்சு ஓடிட்டாங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போகும்போது தப்பிச்சு ஓடிட்டாங்க, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது.
எத்தனை எத்தனை காவல் நிலையங்களில் அதை நான் கேட்டிருக்கேன் தகவல் விரும்புறதுல.
ம்.
பாத்ரூமில் வலிக்கு வந்த எத்தனை பேர் காவல் நிலையத்தில் அவ்வளோ பாசையாக பிடிச்சி வச்சுருக்கோம் பாத்ரூமு. நானும் பார்த்துருக்கேன், எத்தனையோ போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கோம், எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் போயிருக்கோம். பாத்ரூமும் நீட்டாக தான் இருக்கும். அங்கே அந்த அளவுக்குலாம் பாத்ரூமில் வலிக்க விடுற அளவுக்குலாம் ஒன்றும் பாசை பிடிச்ச மாதிரி இருக்காது. நீங்கள் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இருக்கிற போ போலீஸ் ஸ்டேஷனை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அவங்க அந்த க வலிக்க விடுறதெல்லாம்.
ஓகே.
அந்த மாதிரி இந்த encounter ஏகாம்பரம், மன்னிக்கணும், encounter velladurai இல்லை, அவர் ஏதோ நேரம் அவருக்கு வந்து லக் அடிச்சிருச்சு, மீடியா சப்போர்ட் வந்துருச்சு.
சரி.
அவரை ஏன் சஸ்பெண்ட் பண்ணாங்க?
அதுவும் சஸ்பெண்ட் பண்ணதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அன்னைக்கு தான் அவரோட ரிட்டைர்மெண்ட் டே, அன்னைக்கு தான் அவரோட லாஸ்ட் ஒர்க்கிங் டே. அன்னைக்கு வந்து அவருக்கு விழாலாம் வச்சு அனுப்பிச்சு வைக்க வேண்டியவங்க திடீர்னு வந்து அவங்க அவரை வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு வந்து இந்த பணியில் சேர்றாரு.
ம். சரி.
இவருக்கு முன்னாடி, மன்னிக்கணும், தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பணியில் சேர்றாரு.
ம். ம்.
இதற்கு முன்னாடி தொண்ணூற்றி ஆறுலாமே வந்து இருக்கிறாங்க.
ஓகே.
இவருடைய பேட்ச்மேட்டில் கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஆறுநூறு பேர் என்னமோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்க ஏடிஎஸ்பி, அவங்களும் ஏடிஎஸ்பி ஆகிட்டாங்க.
ம்.
எஸ்பியும் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் ஒரு ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே எஸ்பியாக வருவாங்க.
ம்.
அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இவர் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அம்மையார் வந்து டபுள் ப்ரொமோஷனில் இவருக்கு வந்து கொடுத்தாங்க. ஆக்சுவலாக எஸ்பி ஆயிருக்க வேண்டியவர் அந்த டபுள் ப்ரொமோஷனில்.
ம்.
அது சில வழக்குகள்,
ஏடிஎஸ்பியாவே ரிட்டையர் ஆயிட்டாரு. ஐ மீன் வேலையை விட்டு எடுத்துட்டாங்க.
அதாவது எப்படின்னா அவர் ஆறு மாதத்துக்கு முன்னாடி எஸ்பியாக வந்திருக்கணும் ஆக்சுவலாக.
ஆ. ம். ம்.
ஆனால் அதுலேயும் ஒரு வன்மங்கள் நடந்துச்சு.
சரி.
என்ன வன்மம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதிய வன்மம்.
ம்.
இப்போ அவர் சஸ்பெண்ட் பண்ணதுலேயும் ஒரு சாதிய வன்மம் தான் காட்டுச்சு.
சரி.
இவர் இந்த encounter velladurai யாரோ சில அதிகாரிகளுக்கு பின்புலமாக இருக்காங்க அப்படின்னு சில தேவையில்லாத ரிப்போர்ட்டுகளை உளவுத்துறையில் போட்டு அனுப்புறது.
ம். ம். ம்.
அந்த உளவுத்துறை அதிகாரிகள்லாம் வந்து இதை எதுவுமே பெருசாக எடுத்துக்கல. இவர் வந்து ஒரு காவல் நிலையத்துடைய காவல் வேலைகளை செய்ய செம்மையாக செஞ்சார்ன்றது தான் தகவலாக இருந்துச்சு.
ம். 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 ம்.
காவலுடைய பணியை மட்டும் செம்மையாக செய்யலை, கலெக்ஷனும் நல்லா செம்மையாக செஞ்சார் velladurai.
ஓஹோ.
இது இன்னொரு கேள்வி இருக்கு சார்.
எனக்கு ரொம்பவும்
இவர் பண்ண என்கவுண்டர்லாம் உண்மைக்குமே என்கவுண்டரா இல்ல அதிகாரிகள் அதிகாரத்துல இருக்கிறவங்க அவங்களுக்காக பண்ணப்பட்ட என்கவுண்டர்ஸா?
வீரமணி encounter வந்து உண்மையாக நடக்கப்பட்டுச்சா?
ம் சார், வெளியே மக்களுக்கு வந்து encounter தானே சார் தெரியும். ஒரு சாமானிய மக்கள் நியூஸ்ல போடுறத தானே சார் நம்புவாங்க.
சரி விடுங்க, அதெல்லாம் விடுவோம்.
ஆ ம்
வீரப்பன் வீரப்பன் சுட்டு கொலை செய்யப்பட்டது உண்மையா?
encounter தானே சார் சொன்னாங்க வெளியே.
வீரப்பனை தொட முடியுமா? நுழைஞ்சிருக்க முடியுமா?
கண்டிப்பா.
மூணு மூணு மூ கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு மூணு பேரும் சேர்ந்து சுற்றி வளைக்க முடியும், சுற்றி சுற்றி அடித்தான் அந்த ஆள்.
கர்நாடகா. ம்
அதனால் நீங்கள் நினைக்கிற அந்த அளவுக்குலாம் வந்து துப்பாக்கி எடுத்து போடுற அளவுக்குலாம் அந்த இது இல்லை. ஒரிஜினலாக ஒரே ஒரு சம்பவம் நான் கண்கூட பார்த்த சம்பவம், நம்ம சென்னை லயோலா காலேஜ் கிட்ட ஆசை தம்பி encounter.
ம் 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 ஆ
அப்போது ஜாயின்ட் கமிஷனராக இருந்தார் காந்திராஜன்.
ம்
அவர் பெரும்பாலும் இப்போ ரிட்டையர்ட் ஆகி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகுது.
Okay sir.
அவர் அந்த தலைமையில் தான் போடப்பட்டது. அப்போ அந்த encounter ஒரிஜினலாக நான் கண்கூடாக பார்த்தேன்.
ம்
அதுக்கு பிறகு போடப்பட்ட encounter எல்லாமே ஃபேக் என்கவுண்டர்ஸ்.
ம் ஓகே.
இது தமிழ்நாடு முழுக்கவே நான் சொல்லுவேன், ஊர்ஜிதமாக சொல்லுவேன்.
அப்புறம் எப்படி சார் அதை வந்து வெளியே வந்து போர்ட்ரேட் பண்ணும்போது encounter, இன்னைக்கு வந்து இவர் encounter செய்யப்பட்டார், இந்த இந்த எஸ்பியோ இந்த ஏடிஎஸ்பியோ இவரால் வந்து இவர் வந்து encounter செய்யப்பட்டார், அது எப்படி கரெக்டாக அவங்க கூட்டிட்டு போகும்போது அவங்க ஓடி போயிடுறாங்க, அவங்க பாத்ரூம்ல வலிக்கி விழுந்துடுறாங்க.
பெரும்பாலும் பெரும்பாலும் என்கவுண்டர்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது காடு, பீச்சில் யாரும் இருக்க மாட்டான், இல்லாத பகுதி, அப்புறம் பைபாஸில் எங்கேயுமே இருக்க மாட்டான்.
காடு. ஆ ம்
இதெல்லாம் என்கவுண்டரை பார்த்து நம்மளே சிரிச்சிக்க வேண்டியது தான். இது பேர் என்கவுண்டரில் கொலை.
சார், அதில் அவரோட பேர் வந்து encounter specialist தானே சார் சொல்றாங்க.
நான் தான் சொன்னேன், encounter ஏகாம்பரத்துக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம் வடிவில்லை. ஆனால் இவர் ஏற்றுக்க மாட்டேன் நான்.
ம் ம் ஓகே.
பேர் எடுத்துட்டாங்க, அவ்வளோதான். இவரை மாதிரி எத்தனையோ பேர், இன்னும் சொல்ல போனால் நந்தகுமார்னு ஒரு ஏடிஎஸ்பி,
ம்
அவர் கூட தான் என்கவுண்டர்னு சொல்லிக்கிறாரு.
ம்
அந்த மாதிரி பல பேரை சொல்லலாம். இந்த பாருங்க, துப்பாக்கின்னு ஆரம்பத்தை சொன்னது தான். அண்ணாதுரை கூட்ட கொடுத்தாலும் துப்பாக்கி சுடும், சக்கரவர்த்தி கிட்ட கொடுத்தாலும் துப்பாக்கி சுடும், ஜார்ஜ் கிட்ட கொடுத்தாலும் துப்பாக்கி சுடும், மில்லர்கிட்ட கொடுத்தாலும் ஜ துப்பாக்கி சுடும்.
உங்ககிட்ட கொடுத்தாலும் துப்பாக்கி சுடும்.
ஏங்க துப்பாக்கி சுடும்? ஆனால் நான் அக்யூஸ்ட் ஆகிடுவேன்.
ம் ஆமா.
அதனால தான் துப்பாக்கி நம்மகிட்ட கொடுக்க மாட்டாங்க.
ம் கண்டிப்பா
அதனால் வந்து இவங்க சொல்கிற encounter எல்லாம் ஏகாம்பரம் கணக்கு தான். ஒரிஜினல் எங்க ஏகாம்பரம்
சார். எல்லா போலீஸ்கிட்டையுமே துப்பாக்கி இருக்கும். I mean obey the order சொன்னாதான் அதை எடுத்து சுடுவாங்க. அந்த மாதிரி தானே சார்?
இல்லைங்க. இப்போ எனக்கு இப்போ நீங்கள் காலையில் கேமரா எடுத்துகிட்டு போங்க, சென்னை முழுக்க சுற்றுங்க, யாராவது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எஸ்ஐ ரேங்க்கு மேலே தான் துப்பாக்கி ஹேண்டில் பண்ணணும்னு ஒன்று இருக்குது.
ம் ஆமா ஆமா. ம்
இப்போ எனக்கெல்லாம் காவல்துறை பாதுகாப்பு ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக வச்சுருந்தோம். எனக்கு கான்ஸ்டபிள் இருந்து இன்ஸ்பெக்டர் வரையும் இருந்தாங்க பாதுகாப்பில்.
ம்
அவங்களுக்குலாம் வந்து ஒரு துப்பாக்கி கையில் கொடுத்துருவாங்க. ஒன்று வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் கொடுப்பாங்க, இல்லைன்னா பிஸ்டல் கொடுப்பாங்க, டபுள் பேரர் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
அது பாதுகாப்பு இருக்கிறவங்களுக்கு. வேறு எங்கேயா சுற்றி வாங்க சென்னை முழுக்க பாதுகாப்பு இல்லாத ஆட்களை தவிர யார் கையிலையாவது துப்பாக்கி இருக்கான் பாருங்க. சினிமாவிலாவது வந்து துப்பாக்கி உள்ள கவராக போட்டிருப்பாங்க நாடகத்துலலாம். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு துப்பாக்கி வச்சுட்டே சுற்றக்கூடிய ஆள்லாம் கிடையாது. அப்படி ஒன்றும் தமிழ்நாட்டில் அப்படி மோசமான ஒரு சூழ்நிலை இன்னும் ஏற்படலை.
ஓகே.
துப்பாக்கி கூட தான் காவலில் சுற்ற வேண்டிய காலகட்டம். நம்ம ஒன்றும் வந்து அந்த காலத்து காஷ்மீர் இந்த காலத்து காஷ்மீரில் இது இன்றைக்கி ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்
அந்த மாதிரி தான் நம்ம இருந்திருக்கோம். தமிழ்நாடை பொறுத்த வரையும் நல்ல காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. அதெல்லாம் இருக்கிறனால தான் சில பேர் இப்போ encounter இந்த velladurai மாதிரி சொன்ன பேர் சொன்னால் தான் நாலு ரவுடி பையன் பொறிக்க பையன்லாம் பயப்படுவான்றதுக்காக அவர் encounter ஸ்பெஷலிஸ்ட்டாக நம்ம மீடியாக்களும் கொஞ்சம் வளர்த்து விட்ருக்க அவரை.
ம் ஓகே. மீடியாக்கள் மட்டும்தான் வளர்த்து விட்டாங்களா, இல்ல அவருக்கு பின்புலமா ஏதாவது ஒரு கட்சியோ யாரோ பெரிய தலைவர்களோ இருந்தாங்களா?
அன்றைக்கி இருந்த அதிகாரிகள் நம்ம போட்டால் நம்ம எதுக்கு வழக்கு வரணும், encounter போகிறதுனே ஒருத்தன் நம்மக்கிட்ட கிடச்சிருக்கானே அவன்கிட்ட கொடுத்தான் துப்பாக்கி, அவனே சொல்ல போகிறான். ஸ்பெஷல் ஸ்பெஷல் டியூட்டி போட்டு அவர் இப்போ கடைசியாக இப்போ திருவண்ணாமலையில் இது காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் ஆறு டிஸ்ட்ரிக்டில் நம்ம சைக்கிள் பாபு சேந்தர் பாபு இருந்தார் இல்லையா டிஜிபியா, அவர் அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
ம் ம்
அவர் ஆறு டிஸ்ட்ரிக்ட் ரவுடிசம் பார்க்கறதுக்காக கொடுத்தாரு. அவருக்கு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு.
ம் ம்
ஸோ இப்போ இருக்கிற ஆஃபீஸர்ஸ்க்கும் அவருக்கும் ஒரு சாதிய வன்மத்தினால அவரை பழிவாங்கப்படுறதுக்காக காத்திருந்து கரெக்டாக அடித்தாங்க.
ம்
முதலமைச்சர் கவனத்துக்கு போச்சு. முதலமைச்சர் பார்த்தாரு, எதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய தவறு செய்கிறாங்கன்னொன்னே உடனடியாக முதலமைச்சர் வந்து அதை ரிலீவ் பண்ண சொல்லிட்டார்.
ம் ம் ம்
இப்போ கொஞ்சம் அந்த காவல்துறை அதிகாரிக்கும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கும் அவங்களுக்குள்ளேயே மனஸ்தாபம் வந்துருந்தா தகவல்.
ஓகே சரி. இது இப்போ வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அவர் இவ்வளோ வருஷம் அவர் வந்து யார் சொல்லி செஞ்சாரோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவ்வளோ வருஷம் வேலை பார்த்துருக்கிறாரு. அவர் ரிட்டையர்ட் ஆகுற அன்னைக்கு அவரை வந்துட்டு இப்படி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, வேலையில இருந்து பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய கெட்ட பேர் தானே சார். இவ்வளோ வருஷம் பார்த்த வேலைக்கு ஒரு பலன் இல்லாம போயிடுச்சுல சார்.
போக்குவரத்து துறையில்
ம்
நேற்று அதே மாதிரி நாள் முடியுது அவருக்கு.
ம்
அவர் மீது லஞ்சம் பெறப்பட்ட வழக்குகள் இருக்குது. நம்மளே ஆர்டிஐயில் கேட்டிருக்கோம், பல விஷயங்களை சொல்லியிருக்கோம்.
ஓகே.
அவர் யாருக்கு பணத்துக்கு கொண்டு போனார், எந்த எந்த இடத்துக்கு கொண்டு போனார் அப்படின்ற வரையும் நமக்கு தெரியும்.
சரி.
அதை நம்ம காலனிலே சொல்லியிருக்கிறோம்.
ம்
அவர் நேற்று இப்போ எங்கே கொண்டு போய் கொடுத்தா காப்பாற்றலையே, அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே. ஸோ இந்த கடைசி நாள் அப்படின்றதில் சஸ்பெண்ட் பண்ணுறது இன்னைக்கு இல்லை, காலங்காலமாக தொட்டு வர விஷயம்.
இல்ல இது இல்ல யாரோடையாவது வன்மம் இருக்குமா சார்? இதுல வந்து யாராவது வன்மம் இருக்குமா?
பெரும்பாலும் என்னை பொறுத்தவரை encounter velladurai மேலே இருக்கக்கூடியது ஒரு சாதிய வன்மம் மட்டும்தான்.
ஓ, ஜாதி வன்மம் சொல்றீங்க. சரி.
மற்றதெல்லாம் அப்படி இருக்குமா வாய்ப்பு இல்லை. அது நிரூபிக்கப்பட்ட சில குற்றங்கள் இருக்குது, நடவடிக்கைகள் இருக்குது.
ம்
என்னென்னா கடைசி நாள் வரையும் அவனுக்கு சம்பளம் சம்பாதிக்க வச்சுட்டு அவனுக்கு லஞ்சம் வாங்குறதை வச்சு கொடுத்துட்டு அரசு பணத்தை மக்கள் வரி பணத்துக்கு கொடுத்து அவனை சம்பாதிக்க வச்சுட்டு கடைசி நாள் வரையும் அவனை சந்தோஷமாக இருக்க வச்சுட்டு சஸ்பெண்ட் பண்ணுறீங்களே, அதுதான் வருத்தம்.
ம்
ஏன் முன்கூட்டியே தெரிய மாட்டேங்குது?
அந்த முத நாள் வரைக்கும் அவர் அங்கதானே இருக்கிறாரு. முன்னாடியே தெரியும்ல சார், கூப்பிடலாம், என்கொயரி பண்ணலாம், ஏதாவது பண்ணலாம், எதுவுமே தெரியுமா?
சாரி,
டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ம்.
இது போன்ற நடவடிக்கைகள் முன்கூட்டியே லஞ்சம் வாங்கப்பட்டால் அன்றைக்கே அவனை டிஸ்மிஸ் பண்ணீங்கன்னா சட்டம் வந்து கடமையை செய்யுதுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
இப்போது அவனுக்கு எல்லா விதமான சலுகையும் கொடுத்துட்டு இப்போ கட் பண்ணுறது மாற்றப்பட வேண்டிய சில திட்டங்கள் இருக்கு.